ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில் முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாகும். இங்கு ஆண்டுதோறும் நடக்கும் கந்தசஷ்டி விழாவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பார்கள். ஆறு நாட்கள் கோயில் வளாகத்திலேயே தங்கி விரதமிருந்து சூரசம்ஹார நிகழ்ச்சியை கண்டு விரதம் முடிப்பார்கள். பக்தர்கள் வருகைக்கேற்ப கோயிலில் அடிப்படை வசதிகள் இல்லை என்கிற குற்றச்சாட்டு எழுந்தது. சட்டசபையில் இரண்டாயிரத்து இருபத்தொன்று இருபத்தி இரண்டாம் ஆண்டு அறநிலையத்துறை மானிய கோரிக்கையில் திருச்செந்தூர் கோயிலில் நூற்று ஐம்பது கோடியில் திருப்பணிகள் மேற்கொள்ளப்படும் என அறிவிக்கப்பட்டது. இதையொட்டி கோயிலில் திருப்பணிகளுடன் சேர்த்து இதர பணிகள் மேற்கொள்ள முடிவு செய்யப்பட்டது. கோயில் கட்டுமான பணிகள் மேற்கொள்ள H C L நிறுவனத்தின் வாமசுந்தரி இன்வெஸ்ட்மெண்ட் நிறுவனம் இருநூறு கோடி வழங்கியது. இதனுடன் கோயில் நிதி நூறு கோடி ரூபாய் சேர்க்கப்பட்டு முன்னூறு கோடியில் மாஸ்டர் பிளான் திட்டம் போடப்பட்டது. பக்தர்கள் சிரமமின்றி தரிசனம் செய்ய வரிசை முறை, காத்திருப்பு அறை, நடைபாதை, மருத்துவ மையம், ஓய்வறை அமைத்தல், பொது அறிவிப்பு கட்டுப்பாட்டு அறை கட்ட திட்டமிடப்பட்டது. இதனுடன் தீத்தடுப்பு கண்காணிப்பு, முடி காணிக்கை செலுத்துமிடம், பொருட்கள் பாதுகாப்பு அறை, அன்னதான கூடம், கோயில் வளாகத்தில் சாலை வசதி உள்ளிட்ட பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. மேலும் கோயில் நிதி நூறு கோடியில் பக்தர்கள் தங்கும் விடுதி, சலவை கூடம், சுகாதார வளாகம், பேருந்து நிலையம், திருமண மண்டபங்கள், பஞ்சாமிர்தம் மற்றும் விபூதி தயாரிப்பு கட்டிடம், பணியாளர் குடியிருப்பு, கோயிலின் கிழக்கு கடற்கரை பகுதியில் கடல் அரிப்பை தடுக்கும் வகையில் பாதுகாப்பு தடுப்புச் சுவர் அமைத்தல் உள்ளிட்ட பணிகள் மேற்கொள்ள திட்டமிடப்பட்டது. திருச்செந்தூர் கோயில் திருப்பணிகளை இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு செப்டம்பரில் முதல்வர் ஸ்டாலின் துவக்கி வைத்தார். இதில் புதிதாக கட்டப்பட்ட கழிவறைகள் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு பயன்பாட்டுக்கு வந்தது. ஆனால் அவை பக்தர்கள் பயன்படுத்தும் தரத்தில் இல்லை என அடுக்கடுக்காக புகார்கள் எழுந்தது. புதிதாக கட்டப்பட்ட வெஸ்டர்ன் கழிவறையில் மேலே வைக்கும் டேங்க் இல்லை. கழிவறையில் பல பொருட்கள் காணாமல் போகியுள்ளது. தரமாக கட்டவில்லை என பாரதிய ஜனதா நிர்வாகி வீடியோ எடுத்து வெளியிட்டிருந்தார். இதனால் திருச்செந்தூர் கோயிலில் முன்னூறு கோடி ரூபாயில் நடக்கும் பெருவளாக திட்ட பணிகள் முறையாக நடக்கிறதா என்கிற சந்தேகம் எழுந்தது. வக்கீல் ராமநாத ஆதித்தன் என்பவர் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் கோயில் கட்டுமான பணிகள் குறித்து கேள்வி எழுப்பியிருந்தார். அதில் சென்னையைச் சேர்ந்த நிறுவனத்துக்கு கோயில் திட்ட பணிகள் குறித்த வரைபடம் தயாரிக்க மட்டுமே எட்டு கோடி ரூபாய் தரப்பட்டது தெரியவந்துள்ளது. திருச்செந்தூர் பக்தர்கள் வசதிக்காக ஒதுக்கப்பட்ட கோயில் நிதியில் பல முறைகேடுகள் நடந்திருக்கக்கூடும் என குற்றம் சாட்டுகின்றனர் ஆர்வலர்கள்.